மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சாகும் வரை நான் ஜேவிபி காரன் தான் என்கின்றார் டில்வின் சில்வா. ரணில் பதவி விலக வேண்டும், சம்பிக்க விடுத்துள்ள கடும் நிபந்தனை. இஸ்ரேலிய தாக்குதலில் லெபனானில் நூற்றி ஐம்பது பேர் பலி. ஊழல் மோசடியுடன் தொடர்புள்ள எவரையும் கூட்டணியில் இணைத்துக் கொள்ள மாட்டோம், சஜித் தரப்பு திட்டவட்டம். தமிழ் கட்சிகளை சந்திக்கின்றது இந்தியா, காரணம் என்ன? கலைக்கப்பட்ட நாடாளுமன்றத்தில் நடப்பது என்ன? சபாநாயகர் அதிரடி அறிவிப்பு. பார் பெர்மிட் சர்ச்சையில் சிக்கினார் விக்கி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நான் சாகும் வரை ஜேவிபி காரன்தான், இதில் மாற்றம் எதுவும் வராது. ஆனால் மரணிக்கும் வரை பதவியில் நீடிக்க வேண்டும் என்றில்லை. பொதுச் செயலாளர் பதவியை மற்றும் ஒரு புதியவர் ஒருவருக்கு வழங்க எதிர்பார்த்துள்ளேன் என ஜேவிபியின் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்திருக்கின்றார். பொதுத் தேர்தல் முடிந்ததும் அடுத்த வரும் கட்சி மாநாட்டை நடத்தி இதற்குரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்ற நம்பிக்கை உள்ளது எனவும் அவர் கூறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஜேவிபியில் இணைந்த டில்வின் சில்வா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு ஜேவிபியின் செயலாளர் பதவிக்கு நியமிக்கப்பட்டார். அன்று முதல் இன்று வரை இருபத்தி ஒன்பது வருடங்களாக அந்த பதவியில் அவர் நீடிக்கின்றார். கட்சி செயற்பாடுகள் காரணமாக சிறைவாசமும் அனுபவித்துள்ளார். ஜேவிபிக்கு எதிராக விதிக்கப்பட்டிருந்த தடை நீக்கப்பட்டு அந்த கட்சியினர் ஜனநாயக வழிக்கு திரும்பிய பின்னர் கட்சியை மீள கட்டியெழுப்புவதில் டில்வின் சில்வாவின் பங்களிப்பு அளப்பரியது. ஜேவிபி அரசியல் ரீதியாக பின்னடைவுகளை சந்தித்த வேளையெல்லாம் கட்சி தோழர்களை உற்சாகப்படுத்தி கட்சியை ஒரு கட்டுக்கோப்பாக வழிநடத்தியவர்களில் டில்வின் சில்வா பிரதானமானவர். ஜேவிபிக்குள் உள்ளக மோதல்கள் வெடித்த சந்தர்ப்பத்தில் கட்சி கட்டமைப்பு சிதைவடையக்கூடாது என்பதற்காக பல தியாகங்களை செய்தவர். ஜேவிபி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளது. ஜேவிபியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தலைவராகியுள்ளார். இந்த நிலையில் அனுரவை போலவே பலரும் டில்வின் சில்வாவை பற்றியும் தேட ஆரம்பித்துள்ளனர். நான் சாகும் வரை ஜேவிபி காரன்தான். உடலில் உயிர் இருக்கும் வரை அரசியலிலும் ஈடுபடுவேன். ஆனால் மரணிக்கும் வரை பதவி வகிக்க வேண்டுமென்றில்லை. நீண்டகாலம் செயலாளர் பதவியிலிருந்து விட்டேன். புதியவர் வர வேண்டும் என கருதுகின்றேன். உடனடி மாற்றத்தை கட்சி தோழர்கள் விரும்பவில்லை. பொது தேர்தல் முடிந்த பிறகு மாநாட்டை நடத்தி இதனை செய்யலாம். சிறப்பாக செயற்படக்கூடிய தோழர்கள் உள்ளனர். அதேவேளை அரசாங்கத்தில் எவ்வித பதவியையும் தான் ஏற்க மாட்டேன் என்று அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றார்.
சஜித் பிரேமதாசா தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியுடன் ஐக்கிய தேசிய கட்சி கூட்டணி அமைக்க விரும்பினால் ரணில் விக்ரமசிங்கவை தலைவர் பதவியிலிருந்து விலக வேண்டும் என கோரப்பட்டுள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க இவ்வாறு தெரிவித்துள்ளார். இவ்வாறானதொரு சூழ்நிலையில் ருவன் விஜயவர்தன ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமை பொறுப்பை ஏற்க வேண்டும் எனவும் ரணவக்க வலியுறுத்தியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியுடன் ஒப்பிடுகையில் சிறிய அரசியல் சக்தியாக உள்ள ஐக்கிய தேசிய கட்சியை தீர்மானிக்க வேண்டும் எனவும் தெரிவித்திருக்கின்றார். ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து பணியாற்றுவதற்கான வாய்ப்பை ஏற்க வேண்டுமா என்பதை ஐக்கிய மக்கள் சக்திதான் தீர்மானிக்க வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் அண்மையில் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதை தொடர்ந்து உத்தியோகபூர்வ வர்த்தமானி அறிவித்தலில் கோடிட்டு காட்டப்பட்டுள்ளதற்கிணங்க நவம்பர் மாதம் பதினான்காம் திகதி இடம்பெற உள்ளது. புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்றம் நவம்பர் இருபத்தி ஓராம் திகதி கூடுகின்றது. இதேவேளை மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கொள்கைகளை குறிப்பிட்டு அவர்களின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தாம் முழுமையாக நம்பவில்லை என ரணவக்க கூறினார். தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்களில் அவருக்கு ஆதரவு அளிக்க நான் தயங்க மாட்டேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கையில் தற்போதைய கடன் நெருக்கடி, கடன் மறுசீரமைப்பு இறுதி செய்வது, திருப்பிச் செலுத்தும் சுமைகள் அதிகரிப்பதனால் மேலும் சவால்களுக்கு வழிவகுக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இந்தியா மற்றும் அமெரிக்காவுடனான உறவுகளை சமநிலைப்படுத்தி அணிசேரா வெளிநாட்டுக் கொள்கைகளை பேணுவதற்கு ஜனாதிபதி திசாநாயக்க நன்றாக செயல்படுவார் என அவர் மேலும் கூறியுள்ளார். இடம்பெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி ஐக்கிய மக்கள் கூட்டணியாகவே போட்டியிட இருக்கின்றோம். ஊழல் மோசடியுடன் தொடர்பட்ட எவரையும் எமது கூட்டணியில் இணைத்துக் கொள்வதில்லை என ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். இடம்பெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு மக்கள் ஐம்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை வழங்கியுள்ள போதும் அதற்கு எதிராக ஏனைய அனைத்து கட்சிகளுக்கும் எழுபத்தி ஏழு லட்சம் வாக்குகளை மக்கள் வழங்கியிருக்கின்றார்கள். அவ்வாறான நிலையிலேயே தற்போது ஐக்கிய மக்கள் சக்தி பொதுத் தேர்தலுக்கு தயாராகி வருகின்றது. ஐக்கிய மக்கள் கூட்டணி அது தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. அதே நேரம் ஜனாதிபதி தேர்தலில் எமது கூட்டணியில் இணைத்துக் கொள்ளாத பலர் பொதுத் தேர்தலில் இணைத்துக் கொள்ள இருக்கின்றனர். ஆனால் ஊழல் மோசடியுடன் தொடர்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படும் யாரையும் எமது கூட்டணியில் இணைத்துக் கொள்ளப் போவதில்லை. அதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். மேலும் காலிமுகத்திடலில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள வாகனங்கள் தொடர்பில் மக்கள் விடுதலை முன்னணி ஊடாக களியாட்டம் ஒன்றை காட்டி வருகின்றது. இரண்டாயிரத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலும் காலிமுகத்திடலில் வாகனங்கள் இவ்வாறு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன.
இது புதிய விடயம் அல்ல. ஆனால் மக்கள் விடுதலை முன்னணியிடமிருந்து மக்கள் புதிய மாற்றத்தையே எதிர்பார்க்கின்றனர். அதே நேரம் இந்த வாகனங்களை ஏலத்தில் விற்பனை செய்ய போகின்றதா அல்லது வேறு தேவைக்கு பயன்படுத்தப் போகின்றதா என நாங்கள் கேட்கின்றோம். ஏனெனில் அரசாங்கத்தில் மூன்று அமைச்சர்களே இருக்கின்றனர். அமைச்சின் செயலாளர்கள் மற்றும் கூட்டுத்தாபனங்களின் தலைவர்கள் வரையறுத்து நியமிக்கப்படுகின்றார்கள். இதனால் இந்த நியமனங்கள் அனைத்தும் வழங்கப்பட்டால் இருக்கும் வாகனங்களுக்கு என்ன நடக்கும் என்பதை மக்களுக்கு தெரிவித்துக் கொள்ள முடியும் என்று அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். தமிழ் தேசிய கட்சிகளை இலங்கைக்கான இந்திய தூதுவர் திங்கட்கிழமையன்று சந்தித்து கலந்துரையாட உள்ளார். தமிழ் தேசிய கட்சிகளை அழைத்து கொழும்பில் உள்ள இந்திய தூதரக அலுவலகத்தில் இன்று பிற்பகல் கலந்துரையாடப்பட உள்ளனர். இலங்கை தமிழரசுக் கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, தமிழ் மக்கள் கூட்டணி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஆகிய கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தமிழ் தேசிய கட்சிகளுடனான இந்திய தூதுவரின் சந்திப்பு என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. அரசியலமைப்பு சபைக்கான ஜனாதிபதியின் பிரதிநிதியாக அமைச்சர் விஜித ஹேரத் நியமிக்கப்பட்டுள்ளார். அன்றுகுமார் திசாநாயக்கவினால் குறித்த நியமனம் செய்யப்பட்டுள்ளதாக சபாநாயகர் மகிந்த யாப்பா அபேவர்தன தெரிவித்திருக்கின்றார். இதன்படி முன்னாள் அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா அரசியலமைப்பு சபையிலிருந்து நீக்கப்பட்டிருக்கின்றார். மேலும் பிரதமராக நியமிக்கப்பட்ட கலாநிதி ஹரிணி அமரசூரிய புதிய அரசியலமைப்பு சபை உறுப்பினராகவும் நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டாலும் புதிய நாடாளுமன்றம் அமைக்கப்படும் வரை அரசியலமைப்பு சபையின் செயல்பாடுகள் தொடரும். இதன்படி புதிய ஜனாதிபதி நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் அடுத்த மாதம் ஒன்பதாம் திகதி அரசியலமைப்பு சபை கூடும் என சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தெரிவித்திருக்கின்றார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான கபீர் ஹாசிம், சாகர காரியவசம் மற்றும் மூன்று சிவில் உறுப்பினர்கள் அரசியலமைப்பு சபையில் ஏனைய உறுப்பினர்கள் ஆவர். இதேவேளை நீதி, பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மற்றும் தொழிலாளர் அமைச்சின் செயலாளர் பதவி வெற்றிடமாகவே உள்ளது. அந்த பதவியில் கடமையாற்றிய பிரதீப் ஜசரத்ன இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் ஓய்வு பெறுவதை அடுத்து இந்த வெற்றிடம் ஏற்கப்பட்டுள்ளது. புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததும் பதினேழு அமைச்சர்களுக்கு புதிய செயலாளர் நியமிக்கப்பட்ட போதும் கடந்த அரசாங்கத்தில் பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற செயலாளராக கடமையாற்றிய பிரதீப் ஜசரத்ன மீண்டும் நியமிக்கப்பட்டார். எவ்வாறாயினும் கடந்த வெள்ளிக்கிழமை பிரதீப் ஜசரத்ன செயலாளர் பதவியிலிருந்து விலகுவதாக சம்பந்தப்பட்ட அமைச்சுகளின் அதிகாரிகளுக்கு அறிவித்திருக்கின்றார். எதிர்வரும் டிசம்பர் மாதம் அரசு சேவையிலிருந்து ஓய்வு பெற உள்ளதனால் குறித்த பதவியை விட்டு விலக தீர்மானித்துள்ளதாக பிரதீப் ஜசரத்னவிடம் வினவிய போது குறிப்பிட்டிருக்கின்றார்.
கிளிநொச்சியில் வழங்கப்பட்டுள்ள பார் பெர்மிட்டுகளுக்கு ஒன்று தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சி வி விக்னேஸ்வரன் கோட்டாவில் வழங்கப்பட்டுள்ளமை அம்பலமாகியுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தின் கரடிப்போக்கு சந்தியில் ஏனைன் வைன் ஸ்டோர் எனும் பெயரில் இயங்கும் மதுபான சாலைக்கான அனுமதி வடக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சி வி விக்னேஸ்வரன் ஊடாக பெற்றமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. சி வி விக்னேஸ்வரன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இரண்டாம் மாதம் பத்தொன்பதாம் தேதியன்று எழுத்து மூலம் வழங்கிய கடிதத்தின் அடிப்படையில் இந்த மதுபான சாலைக்கான அனுமதி அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஊடாக வழங்கப்பட்டுள்ளது. தனுசா நடராசா எனும் பெயரில் இந்த மதுபான சாலைக்கான விக்னேஸ்வரன் பரிந்துரைத்திருக்கின்றார். இவ்வாறு உங்கள் பெயரில் இந்த மதுபான சாலை வழங்கப்பட்டுள்ளது என சி வி விக்னேஸ்வரனை தொடர்பு கொண்டு வினவிய போது அந்த மதுபான சாலை அனுமதியை தாய் தந்தையற்ற ஒரு பெண்மணிக்கே பெற்றுக் கொடுத்தேனே அன்றி நான் எடுக்கவில்லை என்று பதிலளித்திருந்தார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.